நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல ரூ. 1 இட்லி கடைக்கு வந்திருக்கோம். இந்த காலத்தில் யாருங்க ரூ. 1 இட்லி தரா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதோ இந்த பாட்டி தாங்க. இந்த பாட்டி பேர் வந்து கமலாத்தாள் பாட்டிங்க. இந்த பாட்டி வந்து கோயம்புத்தூர்ல வடிவேலாம்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கிறாங்க. அங்கே தான் இந்த இட்லி கடை இருக்குது. ரூ. 1 இட்லி கடைங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த பாட்டியை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நானும் இந்த இடத்துக்கு வரணும் வரணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இன்னைக்கு தாங்க வர முடிஞ்சது. நண்பர்களே, பாட்டி நம்மளுக்காக இட்லி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. ஃபைனலாக பாட்டி நம்மளுக்காக இட்லி சுட்டு தந்துட்டாங்க. இட்லிக்கு பாட்டி தொட்டுக்க சட்னி தந்தாங்க. ரெண்டையும் சேர்த்து சாப்பிட ஆரம்பித்தேன். உண்மையிலேயே செம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நம்மள மாதிரி நிறையா பேர் வந்து சாப்பிட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் பாட்டி கடையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டு.